தாயார் பெரிய திருமேனி, உயரமான திருமேனி, எட்டரை அடி உயரம், கரும்பு வில்லோடு கதம்ப கொத்தோடு பஞ்சபாணங்கள் தாங்கி பெருமானை நேருக்கு நேராக எதிர்கொள்வதற்காக நிற்கின்றாள். நின்று நிமிர்ந்து பார்த்தாள். மூன்று கண்கள் மூன்று முலைகள் மீது பட்டவுடன் மூன்றாவது முலை மறைந்து மூன்றாவது கண் மலர்ந்தது. தாயார் பிறக்கும் பொழுது மூன்று முலையோடு பிறக்கின்றாள். அசரீரி சொல்லுகின்றது, தன்னுடைய வாழ்க்கை துணைவனை கண்டவுடன் மூன்றாவது முலை மறைந்து தன்னிலை தான் உணர்வாள்னு அசரீரி சொல்லுது. அதே போல பெருமானுடைய திருக்கண் தாயார் மீது பட்டவுடன் அன்னை மீனாட்சிக்கு மூன்றாவது முலை மல மறைந்து மூன்றாவது திருக்கண் மலர்ந்து விடுகின்றது. உடனே அன்னை உடலெல்லாம் மலர உயிரெல்லாம் மலர நாதனை கண்ட நாணத்திலே வெட்கி தலைகுனிந்து, ஐயோ போருக்கல்லவா புறப்பட்டேன் என்று தன் வலதுகால் பெருவிரலாலே தரையில் கோலம் விடத் துவங்குகின்றாள். முதல் முறையாக தன் வாழ்க்கையில் பெண்மையின் தன்மையான நாணம் அவள் உயிருக்குள்ளே மலர்ந்தது. பெருமான் சற்றே புன்னகைத்தவாறு, என்ன வேணும் இவ்வளவு தூரம், எங்க இவ்வளவு தூரம், என்ன வேணும், வாங்க வீட்டுக்கு போகலாம். சரி வர்றேன் போ. இல்லை இப்பவே போகலாம். இப்பவே எங்க போறது? இப்பவே போற மாதிரியா கைலாசத்தை விட்டு வச்சிருக்கீங்க? பாரு, நீயும் உன் கூட வந்த பிள்ளைகளும் பண்ண ஆட்டத்தை. நான் நந்தி மேலதான் ஏறி வரணும். இவன் என்ன பிரயாணம் பண்ற மாதிரியா இருக்கான்? கையை காலெல்லாம் உடச்சி வச்சிருக்கிய, மூஞ்ச பேத்து வச்சிருக்கிய. இவனை கட்டு போட்டு டிங்கர் பார்த்து பஞ்சர் பார்த்து இந்த வண்டியை ஓடுற மாதிரி தயார் பண்ணிட்டு வர்றதுக்கே எனக்கு நாலு மாசம் வேணும்.
நந்தியம்பெருமான் உடனே, ஐயனே இரண்டு ஆண்டு தேவைப்படும் போல் இருக்கிறது. ஏனப்பா இது வெறும் டிங்கரிங் பார்த்து பட்டு பட்டி பார்த்து பஞ்சர் பார்த்தா மட்டும் பத்தாது போல இருக்கு, பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணணும் போல இருக்கு, கொஞ்சம் அடி பலமாத்தான் விழுந்திருக்கு, மதுரைக்காரக அடின்னு கேள்விப்பட்டிருக்கோம். தாயார் தன்னுடைய ருத்ர கன்னிகைகளை வைத்தே பெரிய படையை வைத்திருந்தாள். இத்தனையும் சொல்லிவிட்டு நந்தி மெதுவாக புன்னகைத்தான். பெருமானுக்கு ஆச்சரியம், என்னப்பா அடி பலம்னு சொல்ற, புன்னகைக்கிற, எனக்காவது பரவாயில்ல, கொஞ்சம் திரும்பி பாருங்க சாமினா. இந்த குடைதாங்கும் குண்டோதரன் குடையையே உடையாக போட்டுக்கொண்டு நின்று கொண்டிருக்கின்றான். என்னப்பா என்ன ஆச்சு? ஐயனே கொஞ்சம் பலமான அடி, கூட வந்த பிள்ளைக வயத்து மேலேயே குதிச்சாங்க சாமி. ஏண்டா என்னடா ஆச்சு? என்ன ஆச்சுன்னு எனக்கும் தெரியலையப்பா. சரிடா, கொடைய உடையா போட்டிருக்க, கலசம் எங்கடா? அது இப்ப உங்ககிட்ட காட்டுற இடத்துல இல்ல பெருமானே. உடம்பிலே பறித்து வெளியிலே வீசப்பட்ட சில உபகரணங்களுக்கு, சில பாகங்களுக்கு மாற்றாக கலசத்தை தான் இப்போது வைத்துக் கொண்டிருக்கின்றேன் ஐயனே. அதனால் குடைக்கு உள்ளே உடையும் இல்லை, காணாமல் போன சில பாகங்களுக்கு பதிலாக கலசத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றேன். தாயாரை பார்த்து பெருமான் சற்றே புன்னகைத்தார். பார்த்தாயா, உன் பக்கத்துணையெல்லாம் கைலாயத்தை படுத்தி வைத்திருக்கின்ற பாட்டை நான் எப்படி உடனே வர முடியும்? போறதுக்கு முன்னாடியே கைலாயத்தை கொஞ்சம் கிளீன் பண்ணி இருக்கிறதையெல்லாம் கொஞ்சம் சீர் பண்ணி வச்சுட்டு போங்க. அப்போ அப்பத்தான் ரெண்டு மாசத்துலயாவது கிளம்பி வர முடியும். தாயார் திரும்பி பார்த்தால் வெற்றி புன்னகையோடு சுமதி, தாயாருடைய படைத்தளபதி பேர் சுமதி, நின்று கொண்டிருக்கிறாள். சுமதியை பார்த்து அன்னை கேட்கிறாள், என்னம்மா இது? அன்னையே, போர் என்று வந்துவிட்டால் நாம் நம் திறனை காட்டித்தானே ஆக வேண்டும். மதுரைக்காரர்கள் நாங்கள், அன்போடு இருந்தால் உயிரையே கொடுப்போம், வம்பு செய்தால் உயிரையே எடுப்போம். இது ரெண்டு தவிர எங்களுக்கு எதுவும் தெரியாது. அன்புன்னா உசுரை கொடுப்போம், வம்புன்னா உசுரை எடுப்போம்.
எங்களை நீங்க தானே தாயே அப்படியெல்லாம் தயார் பண்ணி வச்சீங்க. ஓடி வந்தார் நாரதர். உடைந்து போயிருந்தது வீணை. பெருமான் மீனாட்சியை பார்த்து கேட்கிறாங்க, அம்மா அவர் ஒரு ரிஷி ஆச்சு, அவரையாவது அடிக்காம விட்டுருக்கலாமே. சுமதி சொன்னால், அவர் ரிஷி என்பதனால் நாங்கள் அடிக்கவில்லை, ஆனால் மீடியா போல இருந்து கொண்டு பொய்யான தகவல்களை பரப்பிக் கொண்டிருந்தார். மூ உலகத்திற்கும் கைலாயத்து படை வெற்றியை நோக்கி அடைவதாகவும் மதுரையின் படை பின்வாங்குவதாகவும் பொய் தகவல்களை பரப்பினார். அதனால் வீணையை மட்டும் பிடுங்கிக் கொண்டு வெறுமனே விட்டு வைத்தோம். ஐயனும் ஆமாம் ஆமாம் அப்பனே, என்னை அடிக்கவில்லை, தயவு செய்து அதை சொல்லிவிடாதீர்கள், வீணையை மட்டும் பிடுங்கிக் கொண்டார்கள். அப்படியே மெதுவா திரு ஐயன் திருக்கைலாயத்துடைய மற்ற சிகரங்களை எல்லாம் நோக்கி பார்வையை திருப்பினார். பஞ்சு பஞ்சா கோழியை பிச்சு போட்ட மாதிரி ஒரு சின்ன ஒரு பறவை பிச்சு போட்டு கிடந்தது. என்னடா சாமி, நான் தான் கேருடன், உனக்காடா இந்த கதி? வந்த பிள்ளைங்க கொஞ்சம் வேகமா இருந்தது சாமி. எங்கே நாராயணன்? அப்பதான் மெதுவா ஐயனே இங்குதான் இருக்கின்றேன்னு சாப்பிட்டு முடிச்ச திருப்தியில ஏவனு ஏப்பத்தை விட்டுட்டு நாராயணன் வர்றாரு. எங்க சாப்பிட்டு வர்றீங்க? ஆமாம், வந்தது என் தங்கைதான் என்று தெரிந்து கொண்டேன். வந்தவுடனேயே சொல்லிவிட்டேன், வைகுண்டத்திலே யாருமே அவரை நிறுத்தாதீர்கள், தங்கைக்கு எல்லா சீர்வரிசையும் கொடுத்து வரவேற்று விடுங்கள்னு சொல்லிட்டேன். அவங்க மதுரையிலேருந்து கொண்டு வந்த சாமான் செட்டெல்லாம் இறக்கி வச்சு சமைச்சு அவங்களும் சாப்பிட்டு எனக்கும் போட்டாங்க. சாப்பிட்டுட்டு இப்பதான் மெதுவா எந்திரிச்சு வர்றேன். இந்த சின்ன பசங்க வெடலை பசங்க சொன்னா கேட்காம கைலாயத்துல கலாட்டா பண்ணி உதவாங்கினாங்க. அதுக்கு நான் என்ன பண்றது? வைகுந்தத்துல நாங்கெல்லாம் சேஃபா இருக்கோம். இப்ப கருடன் ஏன்பா உதவாங்கன்னா? இல்ல உங்களுக்கு சொல்லி அனுப்புறதுக்காக மெசேஜ் அனுப்புனேன். இங்க அவன் வந்து உங்களை பார்க்கறதுக்குள்ள இவனும் கைலாயத்தாள் இவங்க நினைச்சு மதுரைக்காரங்க கொஞ்சம் கவனிச்சு வச்சுட்டாங்க. பெருமான் திரும்பி பார்க்கிறார். சிவகணங்கள் எல்லாம் அலண்டு போய் கிடக்கின்றன.
குடை தாங்கும் குண்டோதரன் குடையையே உடைய உடையாய் மாட்டிக்கொண்டு நிற்கின்றான். நந்தி முதுகெலும்பை தவிர மற்ற எல்லா எலும்புகளையும் உடைத்து எண்ணி இருக்கிறார்கள். பெருமான் கேட்கிறாரு, ஏன்பா முதுகெலும்பு மட்டும் ஒண்ணும் பண்ணலையா? அந்த அம்மா சுமதி என்னை அடிக்கும் போது, ஏ இந்த இடத்துல நம்ம அம்மா உட்காரணுமடி, அதனால அதை மட்டும் விட்டுருங்கன்னு சொல்லி மற்றதெல்லாம் அடிச்சாங்க சாமி. இவங்க மதுரைக்காரகன்றதுனா அடிக்கும் போதே இவன் ரொம்ப நல்லவன், ரொம்ப என்ன அடிச்சாலும் தாங்கறான்னு சொல்லிட்டு வேற அடிச்சாங்க சாமி. தாயாரை பார்த்து சொல்லுகின்றார், பாரு கைலாயத்தை நீங்கள் செய்து வைத்திருக்கும் கதி. அன்னை சொல்லுகின்றாள், ஐயனே மன்னிக்க வேண்டும், எங்களுக்கு அடிக்கவும் தெரியும், கட்டுப்போடும் வைத்தியமும் தெரியும். தென்னாட்டிலே சித்த வைத்தியம் என்று பெரிய வைத்திய முறை இருக்கிறது. அதன்படி எல்லோரையும் பத்து நாளில் சரி செய்து விட்டு செல்லுகின்றோம். அப்பன் சொன்னார், அப்படியே செஞ்சுட்டு போங்க, அப்பத்தான் சீக்கிரம் வர முடியும். தாயார் கைலாயத்தை சீரமைத்து விட்டு மீண்டும் மதுரைக்கு வருகின்றார். சொன்னபடியே பெருமான் மதுரைக்கு வந்து கைலாயத்தினுடைய மண்டலம், ஞான மண்டலத்தை மதுரையில் உருவாக்கி ஜீவன் முக்த சமுதாயத்தை செய்து வைக்கின்றார். ஜீவன் முக்த சமுதாயத்தை உலகத்திற்கு அளிக்கின்றார்.